அன்பு உறவுகளே, முப்பது நாள் முப்பது வீடியோ, எட்டாம் நாள் வீடியோ. இஃப்தார் வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. பார்த்தா உங்களுக்கு தெரியும். மாஷா அல்லாஹ், வெகு சிறப்பாக வெகு விமர்சையாக இஃப்தார்கள் வந்து இஃப்தார்கள் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரியே சிறுவர்களுடைய இஃப்தாரில் வந்து சிறுவர்களுடைய பணி வந்து வேற லெவலில் இருக்குது. பட் ஆனால் நம்ம இஃப்தாரு இங்கே இல்லை, நம்மளுடைய நண்பர்கள் நமக்கு இஃப்தாரு வேறு இடத்துல ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது எங்கேன்னு காட்டுறேன் வாங்க. வாங்க, என்னென்ன பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்ம இஃப்தாருக்காக பண்ணல, மக்களை பாஸ் சந்திச்சு ஒரு பரஸ்பரத்தோடு இருக்கணுங்கிறதுக்காக தான் வந்திருக்கோம் முக்கியமாக. வாங்க, யாரா வந்திருக்கா, என்ன வச்சுருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன்.
அதுக்கப்புறம் கட் ஃப்ரூட்ஸு, ஸ்நாக்ஸு, இது முப்பது ரூபா.
ஸ்நாக்ஸ் என்ன வச்சுருக்கீங்க?
ஸ்நாக்ஸு சமோசா, நாலஞ்சு ஐட்டம்ஸ் நம்ம ஸ்நாக்ஸ் இருக்குது.
ரெண்டு மூணு ஸ்நாக்ஸ் இங்கே பார்த்தா ஆ
அது எதாவது உங்களுக்கு வேணும், அது ரெடி பண்ணி கொடுப்போம்.
அவங்க கஸ்டமைஸ் பண்ணி ஆ ஓகே, thank you.
கஸ்டமருக்கு எது வேணும் அதான் ரெடி பண்ணுவோம். Okay, சாப்பிட்றது ஏதோ நீங்கள்
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அப்படியே பார்த்தோம்னா அவங்க செட் பண்ணிட்டாங்க அழகா அழகா. நம்ம எத்தனை பேர் இந்த இதில் சொன்னாங்களோ அத்தனை பேர் அவங்க டேபிள் ரெடி பண்ணிட்டாங்க. முன்கூட்டி வந்தவங்க உள்ள உட்காந்துருக்காங்க. இது இதுதான் அவங்க சொன்ன ஸ்நாக்ஸு. ஸ்நாக்ஸு ஏறத்தாழ ஒரு அஞ்சு ஆறு ஐட்டம் நினைக்கிறேன். நான் இஃப்தார் பண்ணிடலாம், நான் உங்களுக்கு என்னென்னு காட்டுறேன். அப்படி இது வந்து சவர்பா. இது வந்து உங்களுடைய சோர்பா வந்து இவங்க வந்து நோம்புக்காக பண்ண ஸ்பெஷல் சோர்பா. அப்படி உங்க நம்ம நண்பர்கள் உட்காந்துருக்காங்க. இது வந்து அடுத்து லெமன் ஜூஸ்.
இது ஹலீம் பாய், ஹலீம் பாய், ஹலீம் பாய், ஹலீம் பாய், அமீன் கூட நாலு பேர் தானே மொத்தம்? அமீன் இன்க்ளூடு நாலா?
நம்ம நண்பர்கள்லாம் உட்காந்துருக்காங்க. மசாலா ஒரு சிறப்பான ஏற்பாடை தான் செஞ்சு வச்சுருக்காங்க. இது வந்து எதிர்பாராத சந்திப்பாக இருந்தது. நம்ம நண்பர்களை பார்த்தது, எல்லா நண்பர்களையும் பார்த்தது ஒரு எதிர்பார்ப்பாக சந்திப்பாக இருந்தது. ஒரு சில நண்பர் தான் வருவான்னு நினச்சேன், ஆனால் எல்லா நண்பரும் வந்தது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ்.
ஆ சவால் பண்ணுறீங்களா?
நோம்புனுடைய வாங்க சொல்லிட்டாங்க. நோம்பு திறக்க ஆரம்பிச்சாங்க எல்லாம். கொடுத்துருக்காங்க.
சமோசா கொடுத்துருக்காங்க, மெது பகடா,
ஆ ஆ
ஃப்ரூட் சலாடு,
ம்
அப்புறம் இவங்க ஸ்பெஷல் கேக்கு, இது ஸ்வீட்டு, நம்ம ஊர் ஸ்பெஷல் கஞ்சி,
சரி. ஆ
அப்புறம் மிக்ஸ்டு ஜூஸ் ஜூஸு.
ஜூஸு. ஓகேண்ணா, சொல்ல மாட்டாங்க.
அல்ஹம்துலில்லாஹ். இது லெமன் ஜூஸு.
ஓகேண்ணா. இஃப்தார் முடிஞ்சுச்சு அல்ஹம்துலில்லாஹ். இஃப்தாரோட சேர்த்து மகரிப் தொழுகை முடிஞ்சுச்சு. மகரிப் தொழுகை நாங்கள் இந்த இடத்துல தொழுதோம். இந்த இடத்துல வந்து சின்ன பள்ளியாக இருக்குது. அந்த சின்ன பள்ளிக்கு வெளியில் ஒரு ஏறத்தாழ பள்ளிக்கு வெளியில் ஒரு நூற்றம்பது மக்கள் தொழுதுருப்பாங்க. அதோடு சேர்ந்து நாங்களும் தொழுதோம். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இந்த இடத்துல நின்று தொழுதுக்கு. மக்கள்லாம் அடுத்து வந்து பயான் இருக்கான். பயானை வந்து பயானுக்காக மக்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பயானுக்கு அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. முக்கியமான விஷயம் என்னென்னு வீடியோ கடைசியில் நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க இப்போ பார்ப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. <laughs> மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.